நெக்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் டுடே எபிசோடில் மீனா வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கால் பண்ணி விஜயோட வலிக்காக கை வைத்தியம் கேட்குறாங்க. ஒத்தடம் குத்துட்டு பத்து போட்டால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒத்தடத்தை வந்து ரெடி பண்ணுறாங்க. முத்து அந்த பிளேஸ்க்கு வராரு. நீ இதெல்லாம் செஞ்சுட்டு போய் கொடுத்தனா அவங்க உன்னை திட்டதான் செய்வாங்கன்னு சொல்லிட்டு விஜயா மாதிரி ஆக்ட் பண்ணி காட்டுறாரு. மீனா வந்து விஜயாவுக்கு ஒத்தடம் எடுத்துட்டு வராங்க. விஜயா வந்து மீனாவை திட்டுறாங்க. உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கோங்க, வேண்டாம்னா விடுங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து போகிறாங்க. விஜயா வந்து ஒத்தடம் வைக்கிறாங்க. அவங்களுக்கு காலுக்கு எதமாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. சூடு கம்மியானதுனால கிச்சனுக்கு வந்து சூடு ஏற்றலான்ட்டு வராங்க. மீனா வந்து பத்து போகிறதுக்காக பொருள்லாம் மேல் செல்ஃபில் தேடிட்டு இருப்பாங்க. அந்த ஸ்டூலை தெரியாமல் விஜயா தட்டி விட்டுடுறாங்க. மீனா வந்து ஸ்டூல் மூலியமா இறங்க ட்ரை பண்ணுறாங்க. மீனா வந்து ஸ்லிப் ஆகி கீழே விழ வராங்க. முத்து வந்து பிடிச்சிடுறாரு. கலர் பொடி அரிசி மாவெல்லாம் விஜயா மேலே கொட்டிடுது. விஜயா வந்து கத்துறாங்க. அந்த பிளேஸ்க்கு மனோஜ் வராரு. ஐயோ அம்மா பேய் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாரு. எல்லாருமே ஹாலுக்கு வந்துடுறாங்க. விஜயா வந்து மீனாவை திட்டுறாங்க. நீ தெரிஞ்சு தானே பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. இல்லத்த அப்படின்னு சொல்லிட்டு மீனா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஸ்ருதி வந்து சொல்றாங்க, நீங்க சூப்பரா இருக்கீங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ எடுக்கிறாங்க. ஸ்டேட்டஸ் போடுற ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜயா வந்து குளிச்சுட்டு வராங்க. ரோகிணி வந்து ஃபோன் எடுத்துட்டு ஸ்ருதி வந்து உங்களை ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸ்ருதி ஃபோன்லேருந்து பார்க்குறவங்க எல்லாருமே என்ன நினைப்பாங்க, நீங்கள் ஜோக்கர்னு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து உசுப்பேத்தி விடுறாங்க விஜயாவை. விஜயா வந்து நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் கிளாஸ்க்கு வராங்க. சுதாவும் டான்ஸ் கிளாஸ்க்கு வராங்க. விஜயா வந்து டான்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ரெஸ்ட் எடுக்க சொல்றாங்க. ஒரு பொண்ணும் ஒரு பையனும் ஒரு ரூம்குள்ள வந்து போயிடுறாங்க. விஜயா வந்து சுதாவை திட்டுறாங்க. ரோகிணி வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. நேற்று நைட்டு பேய் மாதிரி ஆண்டியை பயமுறுத்துனாங்க, எண்ணெயை ஊற்றி வழுக்கி விட பார்த்தாங்க, இப்போ ஃபோட்டோ எடுத்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுதா சொல்றாங்க, ஸ்ருதி இப்படிலாம் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு. விஜயா சொல்றாங்க, சேர்க்க சரியில்லை, மீனா கூட சேர்ந்துக்கிட்டு தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.